எது ரொம்ப முக்கியம் தீனா துன்யாவா சிம்பிள் ஆன்சர் துன்யா முக்கியம் ஆனா ரொம்ப முக்கியம் தீனா துன்யாவான்னு வரும்போது ஏ அல்ல என்ன சொல்றா சபிஹிஸ்மா ரப்பிக்கல் ஆளால யாரு தீன் துன்யா என்ற காம்படிஷன் வரும்போது துன்யாவை எடுத்துக்கிறாங்களோ அவங்கள அல்லாஹு தலா வான் பண்றான் பல் துணல் ஹயாத்து துன்யா புரியுதா சிறந்தது அதாவது என்ன அர்த்தம் ஆகிரத்துக்கு உதவக்கூடிய தீன் தான் சிறந்தது துன்யா ஆகிரத்துக்கு உதவுமா வெறும் துன்யா அதை நீங்க தீனுக்கு பயன்படுத்தவில்லை என்றால் துன்யா ஆகிரத்துக்கு உதவுமா நாளைக்கு நீங்க அல்லாட்ட போய் ரபுல் ஆலமீன் என்னுடைய நீ டாக்டர் இன்ஜினியர் ஆயிர தள்ளுவண்டியில தக்காளி பழம் வித்துக்க தள்ளு வண்டியில வாழைப்பழம் வித்துக்க அல்லது பெரிய நாட்டையும் ஆளக்கூடிய பெரிய மந்திரியா இருந்துக்க அரசனா இருந்துக்க ஐ டோன்ட் கேர் யூ ஹாவ் தீன் ஓகே நீ நபியோட ரசூலோட ஜன்னத்துள் ஃபிர்தோஸுக்கு ஓடி போயிடு அப்படின்னு